வணக்கம், இது உங்கள் S two Tamil health tips. First time video பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மாதவிடாய் காலத்தில் கணவர்கள் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை. இன்னும் சில வீடுகளில் பெண்களுக்கு மாதம் மூன்று நாட்கள் சமையல் அறைக்கு செல்ல தடை விதிக்கப்படும் செயல்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னுமா இப்படி நடக்குது என சிலர் வாயை பிளக்கலாம். நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. மாதவிடாய் என்பது இயற்கையான ஒன்று. ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியை நன்கு பார்த்து கொள்ள வேண்டிய நாட்கள் இவை. ஆனால் சில வீடுகளில் அப்போது அருவருப்பு பார்வை எட்டி பார்க்கும். இது எவ்வளவு கொடுமையான செயல்பாடு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். முக்கியமாக திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஆண்கள் மாதவிடாய் காலத்தில் தங்கள் எதிர்கால மனைவியை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். முன்னர் மாதம் மூன்று நாட்கள் பெண்களை வீட்டுக்கு வெளியே இருக்க கூறினார்கள் என்றால் அன்று நாப்கின் போன்ற உபகரணங்கள் இல்லை. இன்று முழு பாதுகாப்புடன் இருப்பதற்கான அனைத்து வழிகளும் இருக்கும் போதும் அவர்களை மூன்று நாட்கள் நெருங்க தயங்குவது, அருவருப்புடன் காண்பது எல்லாம் மனிதத்தன்மையற்ற செயல். இதை முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு ஏறத்தாழ பதினைந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட முப்பது வருடங்கள் மாதவிடாய் மாதம் மாதம் ஏற்படும். இந்த காலத்தில் இரத்தப்போக்கு மற்றும் பிடிப்பு காரணமாக அவர்களுக்கு ஏற்படும் வலி சொல்லி மாளாது. எனவே இந்த மூன்று நாட்களாவது நீங்கள் அக்கறை எடுத்துக்கொண்டு அன்பும் அரவணைப்புடனும் கவனித்துக் கொள்ளுங்கள். சில வீடுகளில் மாதவிடாய் காலத்தில் அவர்கள் பயன்படுத்திய உடைகளை, போர்வைகளை எல்லாம் அவர்களையே துவைக்க கூறுவார்கள். இதுவும் ஒரு வகையில் கொடுமைப்படுத்தும் செயல்தான். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் நோய்வாய்ப்பட்டு போகும்போது கழிவறை வரை வந்து உதவும் பெண்களுக்கு இந்த உதவியை கூட செய்யக்கூடாதா என்ன? இதை செய்வதால் எந்த தெய்வ குத்தமும் ஆகிவிடப் போவதில்லை. இந்த மூன்று நாட்களும் அவர்களே தான் சமைக்க வேண்டும், வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும், துணிகளை துவைக்க வேண்டும் என எல்லா வேலைகளையும் அவர்கள் மீது திணிக்க வேண்டாம். அவர்களை குறைந்தபட்சம் அதிக இரத்தப்போக்கு ஆகும் முதல் நாளாவது அவர்களுக்கு ஓய்வளியுங்கள். மாதவிடாய் காலத்தில் உடலுறவில் ஈடுபடுவதில் தவறில்லை என மருத்துவர்கள் கூறியினும் தொற்றுக்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பெண்களின் வலி மிகுந்த அந்த மூன்று நாட்களிலும் தாம்பத்தியத்திற்கு அழைப்பது, தாம்பத்தியத்தில் ஈடுபட விருப்பத்தை வெளிப்படுத்துவது சரியல்ல. பெண்கள் உடல் ரீதியாக வலி அனுபவிக்கும் அந்த மூன்று நாட்கள் அவர்கள் மன ரீதியாகவும் புண்படும்படி நடந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் தவறே செய்திருந்தாலும் கோபப்பட்டாலும் மாதவிடாய் நாட்களில் ஆண்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனெனில் மாதவிடாய் நாட்களில் பெண்களுக்கு மூட் ஸ்விங் ஏற்படும். இதனால் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாத மனமாற்றங்கள், கோபம் வெளிப்படலாம். இது இயல்பு.
இதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை மாதவிடாய் நாட்களில் பெண்களை அவர்கள் போக்கில் ஃப்ரீயாக விட்டுவிடுங்கள். கணவர்கள் அவர்கள் வேலையை அவர்களே முடிந்தவரை செய்து கொள்ளுங்கள். அது செய்யவில்லை, இது செய்யவில்லை என நொட்டை பேச்சு கூற வேண்டாம். வருடம் முன்னூற்றி முப்பது நாட்கள் இல்லறம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் ஆண்கள் பெண்களின் மனம் நோகாமல் பார்த்து கொள்ளுங்கள். இன்பத்தை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்லவே இல்லற உறவு. பெண்களின் வலியை வாங்கிக் கொள்ள முடியாது எனினும் அரவணைத்து வலி குறைவாக உணர வைக்க ஆண்களால் முடியும், கட்டாயம் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.